திருச்சி மக்களுக்காக ஒரு அரிய வாய்ப்பு மீண்டும் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். திருச்சியிலிருந்து சென்னைக்கு போகிற என்ஹெச்சில் பிளாட் வாங்குற ஐடியாவில் இருந்தீங்கன்னா என்ஹெச் பேஸ்லேயே ஒரு அருமையான லொக்கேஷன் உங்களுக்காக எடுத்து வந்திருக்கோம். DTCP அப்ரூவ்டு பெற்ற, சுற்றி குடியிருப்பு வசதி இருக்கிற, இபி வசதி, கிரவுண்ட் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கிற ஒரு மெயின் லொக்கேஷனில் நீங்கள் பிளாட்ஸ் வாங்க போகிறீங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னா சமயபுரத்துலேருந்து ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவல் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. SRM காலேஜ் பக்கத்துலேயே வர மாதிரி இருக்குது. சுற்றியும் ஸ்கூல், காலேஜ் எல்லா வசதியும் இருக்கிறதுனால இந்த இடம் இப்போ உடனே வீடு கட்டி குடியேறவங்களுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு பிளேஸ். என்ஹெச் மேலே இருக்கிறதுனால இந்த இடத்தோட க்ரோத் வந்து ப்ரைஸ் ரீதியாக இன்னும் அதிகமாயிட்டே இருக்குது. இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் கீழே கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.